ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நம்மெல்லாம் ஆவலாக எதிர்பார்க்குற கடைசி பாகம் சிந்தாமணி. அந்த அம்மா எங்கே உட்காந்துருக்கா, நம்ம அம்மா அந்த வைபத்தை தான் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன காமியார்த்தி நம்மெல்லாம் இல்லையா, பலனில், ஏன்னா நம்மளோட நிலைமை அப்படி, பலனில் பற்று இல்லாத நம்மளால் எப்படி இருக்க முடியும்? ஏன்னா நம்ம இருக்கிறது லௌகீகமான ஒரு வாழ்க்கை. நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், வியாதி இல்லாத இருக்கணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், இல்லை இந்த மாதிரி எத்தனையோ பிரார்த்தனைகள் இல்லையா. குழந்தைக்கு வேலை கிடைக்கணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பேரன் பிறக்கணும், பேத்தி, இந்த மாதிரி நம்மலாம் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு பூஜை பண்ண முடியுமா? சாத்தியமானா இல்லை. அதுக்கெல்லாம் நாள் போகணும். நம்ம இப்படியே பண்ணி அப்புறம் ஒரு நாள் வைராகியம் வந்து எதுவும் வேண்டாம் பகவானே நீ தான் அப்படிங்கிற ஸ்டேஜ் வரும். அதுக்கு இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு இல்லையா, ஒரு பலன். எல்லாருக்கும் எதுக்கு சொல்கிறோன்னா பலன் வேணும் இல்லையா. இவ்வளோ தூரம் நம்ம கேட்டோம், சிந்தாமணி வர்ணனையை காட்டோம், மணிதீப வர்ணனையை கேட்டோம், சிந்தாமணியில் உட்காந்து நம்ம தாயாரை பற்றி கேட்குறோம் அப்படின்னா பலன் என்ன இல்லையா, அது தெரிஞ்சுக்கணும்ல. வாங்க என்ன பலன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் சிந்தாமணி வர்ணனையும் நம்ம பார்க்கலாம். சரியா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வாங்கோ போகலாம்.
நம்ம கடைசியா மணிதீபத்தை சுற்றி நிறைய பிராகாரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதை கடைசியா நம்ம சிந்தாமணி பிராகாரத்தை பத்தி நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த சிந்தாமணி பிராகாரத்து மத்தியில தான் தேவிஸ்தானமாகிய ஆயிரம் கால் மண்டபம் அமைந்திருக்கிறது. அதன் நாலு பக்கங்களிலும் ஸ்ருங்கார மண்டபம், முக்தி மண்டபம், ஞான மண்டபம், ஏகாந்த மண்டபம் என நாலு மண்டபங்கள் உள்ள உள்ளன. இதை சுற்றி வந்து தாமரை தடாகங்கள் அமைந்திருக்கிறது. சிங்கார மண்டபத்தில் ஜெகதாம்பிகை வீற்றிருப்பாள். கணங்களாகிய தேவிகள் இனிய குரலில் பாடி அம்பிகையை மகிழச் செய்வார்கள். முக்தி மண்டபத்திலே ஆத்மாக்களுடைய பாசத்தை மோசனம் செய்யும் விதத்தை பற்றி தேவி சிந்தித்துக் கொண்டிருப்பாள். ஞான மண்டபத்திலே பாசமோசனத்திற்காக ஞானோபதேசம் செய்து கொண்டிருப்பாள். ஏகாந்த மண்டபத்திலே உலகை ரட்சிக்க வேண்டி மந்திரினிகளோடு ஆலோசித்துக் கொண்டிருப்பாள். ஆயிரம் கால் மண்டபத்திலே பத்து படிகளோடு கூடிய கட்டில் ஒன்று உண்டு. அதற்கு கால்கள் பிரம்மன், விஷ்ணு, ருத்ரர், மகேஸ்வரர் என்பவர்கள். சதாசிவரே கட்டிலின் பலகை. அப்பலகையின் மேலே மகாதேவரோடு தேவி வீற்றிருக்கிறாள். சிருஷ்டியின் ஆதியில் தேவியினுடைய அர்த்தாங்கம் ஈஸ்வரரே. அவர் கோடி மன்மதை போன்ற அழகு உடையவராகவும் ஐந்து முகங்களோடு கூடியவராகவும் மூன்று கண்கள் உடையவராயும் பதினாறு வயதே உடையவராகவும் இருப்பார். அவருடைய வாமாங்கத்தில் ஸ்ரீ தேவியாகிய புவனேஸ்வரி இருப்பாள். அவள் அர்த்தச்சந்திரனை போன்ற நெற்றியையும் கோவை பழம் போன்ற உதட்டையும் நாசிகாபரணத்தால் பிரகாசிக்கின்ற மூக்கையும் சங்குக்கு சமமான கழுத்தையும் சரத்கால சந்திரன் போன்ற முகத்தையும் உடையவளாக விளங்குகிறாள்.
ஆபரணங்களினால் பிரகாசிக்கும் மேனியோடு சகிகளும் தேவதாசிகளும் சூழப்பட்டவளாயிருப்பாள். தேவியோடு இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி மூவரும் லஜ்ஜை, துஷ்டி, புஷ்டி, கீர்த்தி, காந்தி, க்ஷமா, தயா, புத்தி, மேதா, ஸ்மிருதி, லக்ஷ்மி ஆகியோர்களும் இருப்பார்கள். பீடசக்திகளாக ஜெயை, விஜயை, அபராஜிதை, நித்யை, விலாசினி, தோத்திரி, அகோரை, மங்களை ஆகியோர் தேவியை சதா சேவித்துக் கொண்டிருப்பார்கள். பக்கங்களில் சங்கநிதியும் பதுமநிதியும் இருக்கும். சிந்தாமணி கிரகத்தின் அருகில் தேவிக்கு வாமபாகத்தில் நவரத்தினமயமான நதி ஒன்று உள்ளது. அது பல கிளைகளாக பிரிந்து அமிர்த சாகரம் வரை செல்லுகிறது. சோ இப்போ வந்து அடுத்த எட்டு ஸ்லோகத்தை நாம பாராயணம் பண்ணலாம்.
చిందామణులు నవరత్నాలు నూరామడల వజ్రపురాసలు వసంతవనములు గరుడ పంచలు మణిద్వీపానికి మహానిధిలు. దుఃఖము తెలియని దేవి చేనలు నడనాట్యాలు సంగీతాలు ధనకనకాలు పురుషార్థాలు మణిద్వీపానికి మహానిధులు. పదినాలుగు లోకానన్నిటికి పైన సర్వలోకమును లోకము కలదు. సర్వలోకమే ఈ మణిద్వీపం సర్వేశ్వరికి అది శాశ్వత స్థానం. చిందామణులు మంద్రమందు పంచబ్రహ్మలు పంచము పైన మహాదేవుడు భువనేశ్వరితో నివాసస్తాడు మణిద్వీపములు. భువనేశ్వరి సంకల్పమే జయించే మణిద్వీపం. దేవదేవుల నివాసం అదియే అదియే మనకు కైవల్యం. మణిగణఖచిత ఆభరణాలు చిందామణి పరమేశ్వరి దాసి సౌందర్యానికి సౌందర్యముగా అగుపడుతుంది మణిద్వీపములు. పరదేవతను నిత్యము కొలిచి మనసర్పించి అర్చించినచో అపారధనము సంపతులిచ్చి మణిద్వీపేశ్వరి దీవిస్తుంది. నూతన గృహములు కట్టిన వారు మణిద్వీప వర్ణனை తొమ్మిది సార్లు చదివిన చాలు అంత శుభమే అష్ట సంపతులు దులదూకేరు. నూతన గృహములు కట్టిన వారు మణిద్వీప వర్ణனை తొమ్మిది సార్లు చదివిన చాలు అంత శుభమే అష్ట సంపతులు దులదూకేరు. శివ కామేశ్వరి శ్రీ చక్రేశ్వరి మణిదీప వర్ణన చదివిన చోట దృష్టి వైచుకుని కూర్చునుంటా కోటి శుభలను సమకూర్చటకై. భువనేశ్వరి సంకల్పమే జయించే మణిద్వీపం. దేవదేవుల నివాసం అదియే అదియే మనకు కైవల్యం.
இதுல சொல்றக்கு சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? இந்த மணிதீப வர்ணனை வந்து நம்ம வந்து கிரகப்பிரவேசம் பண்ணும்போது ஒன்பது தடவை இதை யார் படிக்கிறாளோ அந்த வீட்டுல அப்படியே சம்மணம் போட்டு அம்பாள் வந்து சாட்சாத் அங்கேயே உட்காருவா அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதனால நம்ம எல்லாரும் இதை தினமும் பாராயணம் பண்ணி நல்ல
சௌபாகியத்தை அடையலாம்.
இப்போ கடைசியா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வந்து மணிதீபவனை பத்தின வருணனையை பார்த்தோம். இந்த மணிதீபம் வந்து படிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன் வரும் அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதை விரிவா பார்க்கலாம். சிந்தாமணி கிரகத்தின் நீளம் ஆயிரம் யோஜனை உள்ளது. தேவியை ஆராதிப்பவர்கள் பூவுலக வாழ்வை நீத்த பின்னர் மணித்வீபத்தில் வந்து சுகத்தை அடைகிறார்கள். அங்கே அமிர்தம் நதியாக ஓடுகிறது. நெய், பால், தயிர், தேன் முதலானவை பெருக்கெடுத்து ஓடுகின்றன. வேண்டுவதை தரக்கூடிய விருட்சங்கள் எங்கும் நிறைந்துள்ளன. அங்கே உள்ளவர்கள் கோட்டி சூரிய பிரகாசத்தோடு எந்த காலத்திலும் யௌவனம் உடையவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு துக்கமோ வியாதியோ ஒருபோதும் ஏற்படுவதில்லை. சகல ஐஸ்வர்யங்களும் அங்கே உள்ளன. மணித்வீபமே மகாதேவிக்கு உத்தமமான ஸ்தானமாகும். அதை மனதிலே நினைத்தாலும் சகல பாவங்களும் நீங்கிவிடும். மரணத் தருவாயில் ஒருவன் மணித்வீபத்தை நினைப்பானேயாகில் அவன் அந்த இடத்தை அடைகின்றான், இது நிச்சயம் அப்படின்னு வியாச மகரிஷி குறிப்பிட்டிருக்கார்.
நம்ம கேட்டுட்டோம் இல்லையா? எவ்வளோ நல்லா இருந்தது பார்த்தீங்களா? இந்த நவராத்திரிக்கு நமக்கு எவ்வளோ பெரிய கொடுப்பனை பார்த்தீங்களா இல்லையா? இல்லாட்டி நிஜமாக மனிதன வர்ணனே இவ்வளோ நல்லா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நிறைய பேர் இருக்கா, எத்தனையோ மகனியர்கள் இதை விட நல்லாவும் சொல்லுவாள். ஆனால் இவா இவரால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நன்னா சொன்னான். ஏன்னா பக்தியான பொண்ணு இவ சொல்கிறவளே, நமக்கு எல்லாருக்கும் அந்த பாக்கியத்தை கொடுத்தா அவளுக்கு ஒரு பெரிய நன்றியோடு இதை முடிச்சிக்கலாம். நன்றி சொன்னால் மட்டும் போதுமா அப்படின்னா போகாதுல்ல. அந்த குழந்தை சொல்லியிருக்கிறத ஒரு நாலு பேர்கிட்ட நம்ம கொண்டு சேர்க்கணும்ல. எப்படி கொண்டு சேர்க்க முடியும்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண அது தானாக எல்லா இடத்துக்கும் போகும். நிறைய பேருக்கு அனுப்புங்க. நீங்கள் மட்டும் பண்ணால் பார்த்தாது, சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நாலு பேர் நல்லதை கேட்கட்டும். நம்ம அம்பாள் குளிர்ற மாதிரி அவளுக்கும் நல்லது நடக்கட்டும் இல்லையா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.